ம்.
அதாவது காலை எந்திக்கும் போதும் நம்ம பால் நெத்தியாக இருக்கக்கூடாது, வெறும் நெத்தியாக இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதே மாதிரி நைட்டு தூங்கும் போதும் வெறும் நெத்தியாக தூங்கக்கூடாது. அதனால் திருநீருங்கிறது எப்போவுமே நம்ம நெற்றியில் அணிகிற ஒரு இதாக வச்சுக்கணும். திருநீருங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமே உரித்தானது, வேறு எங்கேயுமே திருநீர் கை பூசுதல் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து நம்ம நம்ம காக்க வந்த சிவனுடைய அம்சத்துக்குரியது.
ம்.
தென்னாட்டுடைய சிவனையே போற்றி அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு உரித்தானது திருநீர். அந்த திருநீரை நம்ம எப்போதுமே நம்மளுடைய சிம்பிள், நம்ம தமிழ்நாட்டுடைய சின்னம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் விபூதியை வந்து எப்போதும் நெற்றி நிறையா வச்சுக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு எந்த கெட்டதுமே நடக்காது. ஏன்னா விபூதியை வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லாம் பார்த்துக்கோங்க, மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் மூடி மூடி வச்சுருப்பாங்க.
ம்.
ஆனால் விபூதியை வந்து மூடி வைக்கவே தேவையில்லை, அது கெட்டும் போகாது, அவ்வளோ வலிமையானது.
வைக்க மாட்டாங்க.
எவ்வளோ வருஷமாக இருந்தாலும் அந்த விபூதி வந்து திறந்த இதில் இருக்கும், அதில் பூச்சிகளோ எந்த ஒரு அப்போ அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திருநீரை வந்து உங்கள் நெற்றியில் வைக்க வைக்க உங்கள் உடலும் மனமும் பாழடையாமல் அப்படி ஒரு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் கடவுளை வந்து இப்படி பார்த்து கும்பிடணும் இல்லை, விபூதியை வைக்கிற நெற்றியில் மனம் சுத்தம் கண்டிப்பாக இருக்கும்.